Ipl 25 விலகிய தோனி மருத்துவமனையில் அவசரமாக அனுமதிக்கப்பட்டிருக்காருங்க. அண்டு சிஎஸ்கே கோச் ஃபிளமிங் வந்துட்டு அதிர்ச்சியான ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காரு. கண்ணீரில் வந்துட்டு ரசிகர்கள். அந்த அப்டேட் என்ன நம்ம மிக விரைவாக பார்க்கலாங்க. அதாவது எம்எஸ் தோனி ஏன் முன்னாடி வந்து ப்ளே பண்ணல, ஏன் ப்ரோ ஏகப்பட்ட எபிலிட்டி இருக்கே ப்ரோ, நம்ம தலைக்கு முதல்ல வெறித்தனமாக ஃபினிஷ் பண்ணி கொடுப்பாரு ப்ரோ, ஒரு டீமை ஜெயிக்க நினச்சா ஜெயிச்சிருவாரு ப்ரோ, அப்படிதான் காலங்காலமாக இருந்ததுங்க. அதுதான் காலத்தில் அழியாமல் இருக்கிறார் என்றே சொல்லலாம். MS Dhoni all the world cup win பண்ணி கொடுத்துருக்காரு. ஆஸ்திரேலியா சாம்ராஜ்யத்தை அளித்த ஒரே மனிதன் இவர் தாங்க. ரிக்கி பாண்டிங், கில்கிறிஸ்ட், ஹைடன் இருக்கும்போது அவங்கள ஓவர் கம் பண்ணி வேர்ல்டு கப் வின் பண்ணுறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. இந்த வருடம் ipl தோனி வந்துட்டு முன்னாடி வந்து ஃபயர் மோடாக சண்டை செய்யலையே, அதாவது தொடர்ந்து 2 மேட்ச் தோல்விங்க, பிளே ஆஃப் ரேஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துகிட்டு இருக்கோம், நெட் ரன் ரேட்டும் வந்துட்டு ட்ராப் ஆயிருக்கு. ஓகே, இந்த சூழலில் நேற்றும் ஆர்ஆருக்கு எதிராக இந்த இயர் டீம்லேயே ஆர்ஆர் தாங்க மோசமான டீம். பட் அவங்களுக்கு எதிராகவே 6 ரன் வித்தியாசத்தில் சிஎஸ்கே தோத்துட்டாங்க. ஓகே, பட் ஏன் தோனி முன்னாடி வந்து விளையாட மாட்டாரு? அவர் பழைய விண்டேஜ் தோனியாக பார்க்க முடியலையே, போன சீசன் கூட ஃபயராக இருந்தார், இந்த சீசன் ரொம்ப ஜர்க்காகிறாரு, என்ன காரணம் ப்ரோ? ஏன் டீமில் வந்துட்டு ஏகப்பட்ட எரார் இருக்கு, திருப்பாத்தி முன்னாடி வராரு, அண்ட் ruturaj gaikwad வந்துட்டு ஓப்பனிங் வர்றதில்லை, ஒன் டவுன் வராரு, இப்படி ஏகப்பட்ட கொஸ்டின் மார்க் அடுக்கடுக்காக ஃபிளமிங் கிட்ட கேட்க ஃபிளமிங் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் சொல்லியிருக்காருங்க. பழைய தோனி இப்போ கிடையாதுங்க, நான் எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, அவர் மூட்டு வந்து பழைய மாதிரி கிடையாது, அவரால் வந்துட்டு ஒரு 5 ஓவர் கூட களத்தில் நிற்க முடியாதாமா. ஓகேவா, அதாவது பேட் பண்ணும்போது ரன்னிங் ஓட முடியாதாமாங்க, ஒரு இடத்துல வேணால் நிற்கலாம், ஆனால் ரன்னிங் ஓட முடியாது, ஃபிட்னஸ் இழந்துட்டார் தோனி. நேற்று மேட்ச் முடிஞ்ச கையோட ஹாஸ்பிட்டலுக்கு தோனி போயிருக்காருங்க, மிகப்பெரிய மூட்டு வலியாமா. அதாவது தோனிக்கு வந்துட்டு பழைய மூட்டு கிடையாது, மூட்டில் வந்துட்டு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, அதனால தான் அவரால் முன்னாடி வர முடியலை. இந்த ரீசனால் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஓட்டை இருக்கும்போது அதோட விளையாடுறது மிகப்பெரிய தவறு இல்லையா? ஏன்னா போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்லாம் அடிக்கடி தோனி கேப்டனாக இருக்கும்போது மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. பட் நான் ஒரு 2 மேட்ச் விளையாடல ப்ரோ, எனக்கு பதிலாக வந்துட்டு இளம் பிளேயர்கள் விளையாடட்டும், என்னால் வந்துட்டு கீப்பரும் பண்ணிட்டு முன்னாடி வந்து விளையாட முடியாது, அது மிகப்பெரிய டிராபேக் ஆகுது சிஎஸ்கேவுக்கு. நான் சிஎஸ்கேவுக்கு இந்த சமயத்தில் இடையூறாக இருக்க விரும்பலை, அதாவது ஹாஸ்பிட்டல் போயிட்டு இதற்குண்டான சிகிச்சை பண்ணிக்கிறேன், அதற்கு வந்துட்டு ஒரு 1 வீக் ஆகலாங்க, அது வர தோனி வந்துட்டு ஒரு 2 மேட்ச் மிஸ் பண்ணுவார் என்றும் ஸ்டீஃபன் ஃபிளமிங் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. பட் இந்த செய்தி கேட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஷாக்காக இருந்தாலும் தோனி வெளியே போனதுக்கப்புறம் சிஎஸ்கே எப்படி நகர்த்துறாங்க, அந்த மூவை நம்ம பார்க்கணுமா இல்லையா? அதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு வந்திருக்கு அப்படி நம்ம நினச்சிட்டு சந்தோஷப்பட்டுக்கிறது மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தாக தான் பார்க்கணும். அடுத்து டிசியோட வர்ற சனிக்கிழமை மோதுறாங்க, சக்கட்டா டிசியை வின் பண்ணுவாங்களா அண்ட் சிஎஸ்கே மீண்டும் பிளே ஆஃப் ரேஸ்க்குள்ளே போவாங்களா? தோனி இல்லாமல் சிஎஸ்கே மிகப்பெரிய அணிகளை வந்துட்டு வின் பண்ண முடியுமா இந்த வருடம் IPL? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.